அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என பாஜக முயற்சிப்பதாகவும், சமத்துவம் சகோதரத்துவம் எதிரியாக பாஜக செயல்பட்டு வருவதாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் குற்றம் சாட்டியுள்ளார். திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் செய்தியாளர்களை சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், அம்பேத்கரை இழிவாக பேசிய அமித்ஷா வரலாறு காணாத அதிசயம் நிகழ்ந்துள்ளதாகவும், பாஜக அம்பேத்கரை கண் திறந்து பார்க்கவில்லை, உண்மையான கோபம் வெறுப்பு எனவும், அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டும் என பாஜக முயற்சிப்பதாகவும், சமத்துவம் சகோதரத்துவம் எதிரியாக பாஜக செயல்பட்டு வருவதாகவும், அம்பேத்கரை அமித்ஷா அவமதிப்பு செய்தது சமத்துவம் வழியில் உள்ள அனைத்து மக்களுக்கு அவமதிப்பாக கருதுகிறேன் எனவும், அதானி விவகாரம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதால் சபையை ஒத்திவைத்தார்கள். ஜனநாயக நாடு அதானி என்ற ஒரு மனிதராக இறங்கி போவதாகவும், நாடாளுமன்ற சபை அதானி என்ற ஒரு நபருக்காக நாடாளுமன்ற சபை ஒத்திவைத்ததாகவும், எதிர்க்கட்சிகள் முடக்கம் செய்ததாக பழி சுமத்தி சபையை ஒத்திவைக்கப்பட்டதாகவும், அம்பேத்கர் விவகாரம் பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டுவர முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும், அடித்தட்டு மக்களின் எதிரியாக பாஜக இருந்து வருவதாகவும், பாஜக எம்பிக்களை ராகுல்காந்தி தள்ளியதாக நாடகமாடி மருத்துவமனைக்கு சென்றதாகவும் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அரசியலமைப்பு சட்டத்தை மாத்த மாட்டோம், மாத்துறதெல்லாம் தப்புன்றீங்க. ஆனா அதுக்கு அடுத்த நாளே அவங்க பண்ற வேலைகளை பார்த்தால் இதுதான் பாஜகவுடைய நிறம், இதுதான் அவருடைய உண்மையான எண்ணம். அவருடைய உண்மையான கோபமும் வெறுப்பும் எங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் மேலையும் அரசியலமைப்பு சட்டம் சட்டத்தின் மேலையும் இந்த சமூக நீதினால் இவ்வளவு பேர் இன்னைக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்கோமே, சமமாக உட்கார்ந்துருக்கோமே, அவர்களின் மீதுதான் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரியப்பட்டது. அதனால் அம்பேத்கரை பற்றி அப்படி பேசிய பிறகு அதை வந்து கேள்வி கேட்காமல் இருப்பதோ இல்லை அது வந்து கடந்து போவதோ இந்த நாட்டில் சமூக நீதியினால் முன்னே வந்தவர்களும் சரி, இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையையும் ஒரு சகோதரத்தையும் நம்புவர்களும் சரி, அது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம்.